சிம்மடி மருமவளே.
சொல்லுங்க மாமனாரே.
எவ்வளவு நேரத்தை நானும் உட்காந்து கிடக்குது, வெறுப்பால கிடக்கு. நீ அடுப்புல உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்க, நான் வெட்டியால உட்காந்துருக்கேன். அந்த குலாப் ஜாமுன் செஞ்சிருந்தா ஒரு துண்டு கொடு, சாப்பிட்டு பார்த்துட்டு சக்கரை பாகெல்லாம் சரியா இருக்கா, இனிப்பெல்லாம் எதமா இருக்கான்னு பார்த்து சொல்லுதே.
அதானே பார்த்தேன், என்னைக்கு இல்லாத திருநாளா இந்த மனுஷன் இப்படி உட்காந்துக்கிட்டு நம்ம மூஞ்சியை பார்த்து கிடக்காருன்னு பார்த்தேன். இப்பதானே புரியுது, நீங்க பார்த்தது ஏன் மூஞ்சியில குலாப் ஜாமுன்னு. சரிதான், இதெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாது பாத்துக்கிட்டீங்க, இனிப்பெல்லாம் நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஏற்கனவே சுகர் பிரஷர் கூடி போய் கிடக்கு, இதுல இனிப்பு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவுதான், ஒரே இடத்துல இருந்துக்கிடுவீங்க பாத்துக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது மருமவளே. ஒண்ணு சாப்பிட்டதுல என்ன அப்படி சொல்லு. வயசான காலத்துல வாய் கட்டுறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. அதுவும் வகை வகையா வீட்டுல செய்யும் போது சாப்பிடாம இருக்க முடியுமா? ஆஹ் எனக்கு எதுவும் ஆகாது பத்துக்க. ஒன்னே ஒண்ணு தாயேன், உன் வீட்டுக்காரன் ஒண்ணும் சொல்ல மாட்டான் பத்துக்க. ஒரே ஒரு குலாப் ஜாமுன் தாயேன்.
என்ன நீங்க சொன்ன கேட்க மாட்டீங்க. சரி இந்தாங்க.
அடடா, பேஸ் பேஸ் பிரமாதம், ரொம்ப நல்லா இருக்கு வந்திருக்கே.
ஐயோ மாமனாரே, புகழ்ந்தெல்லாம் போதும். உங்க பையன் வந்து ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி சட்டுன்னு வாயில போடுங்க.
இந்தா நீ இப்ப சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்றீரு. அப்பா என்னப்பா இதெல்லாம்? நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுற வேலை தானே பாக்குறேன், அது ஒரு குத்தமா? அப்பா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஸ்வீட்ல சாப்பிடக்கூடாதுன்னு, இப்ப எதுக்கு குலாப் ஜாமுன் சாப்பிடுறீங்க? இதெல்லாம் அநியாயமா இருக்கு. தீபாவளி வந்தாலே இனிப்பு காரம் சாப்பிடறதுக்கு பேரு தான் தீபாவளி பத்திக்க. தித்திக்கும் தீபாவளின்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? தீபாவளினாலே இனிப்பு வீட்டுல கண்டிப்பா செய்வாங்க, சாப்பிட்டே ஆகணும். அதுக்காக தான் தித்திக்கும் தீபாவளின்னு சொல்றது. நீ என்னடா ஒரு தித்திப்பு கூட சாப்பிட விட மாட்டேங்கிற. இங்க பாட்ட தின்றது ஒண்ணு சாப்பிடுறது ஒண்ணு ஆகாது. நானே ஒரு மணி நேரமா உட்காந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட இப்பதான் ஒரே ஒரு பீஸ் குலாப் ஜாமுன் வாங்கியிருக்கேன். தயவு செஞ்சு அதுல மண் அள்ளி போட்டுறாது, உன் மனசு நல்லா இருப்ப பாத்துக்க. தயவு செஞ்சு அப்பா ஒண்ணு சாப்பிட விடுடா. சொன்னா கேட்கவா போறீங்க? உங்க ஆசையெல்லாம் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், சரி சாப்பிடுங்க. ஆனா அளவுதான், இது ஒண்ணுதான், இதுக்கு மேல சாப்பிடக்கூடாது. அப்பாடியோ, இந்த சின்ராசுக்குள்ள ஒரு தங்கராசு இருக்கான்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றிடா மாவனே. இங்க பாரு, என் மருமவ சுடு சுடு குலாப் ஜாமுன் சுட்டுட்டு கிடக்கா. நீயும் போய் சூடா எடுத்து போட்டு சாப்பிடு, சூப்பரா இருக்கும். எனக்கெல்லாம் சூடா பிடிக்காதுப்பா, நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு சில்லு சில்லுன்னு சாப்பிடறதையும் சூப்பரா இருக்கும். நீங்க வேணா சாப்பிடுங்க. சரியா போட்ட, எதுவா இருந்தாலும் செய்ய செய்ய சாப்பிடும்போது ஏன் டேஸ்ட் அருமையா இருக்கும்ல. ஆஹா, குண்டு குண்டு குலோப்ஜாம், சூப்பரான குலோப்ஜாம். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சி ரொட்டியா.
சம்மந்தி சாப்பிடாதீங்க.
இப்ப யாரு இது? சம்மதியம்மா நீங்களா?
அட என்ன சம்மந்தி நீங்க இனிப்பு சாப்பிட்டுட்டு கிடைக்கீங்க வெறும் வயித்துல? காலகத்தால வெள்ளனை எந்திரிச்சு விளக்கெண்ணெய் நல்ல நல்ல விதவிதமான எண்ணெயை தேய்ச்சி குளிச்சு வெறும் வயித்துல ஒரு ஆட்டுக்கோழி சூப்பு குடிச்சா உடம்பு சூப்பரா இருக்கும். பொறவு சுட சுட இட்லி, ஆவி பறக்க இட்லி, நாட்டுக்கோழி குழம்புன்னு போட்டு சாப்பிட்டா அசத்தலா இருக்கும். தீபாவளி நானே காலங்காலமா இப்படித்தானே பண்ணுவாவா? நீங்க என்னடா காலங்காத்தால உட்காந்துக்கிட்டு இனிப்பு சாப்பிட்டுட்டு கிடைக்கீங்க. அது முதல்ல கொண்டாங்க. இந்த இட்லியை இடிச்சு போ இடிச்சு போட்டு நாட்டுக்கோழி வச்சு குழம்பு வச்சிருக்கேன், இதுல முதல்ல சாப்பிடுங்க.
அட கடவுளே, குலோப் ஜாமுன் போச்சே. சம்மந்தியம்மா ஏன் இப்படி பண்றீங்க? நானே இப்பதான் எப்படி அப்படியே ஐஸ் வச்சு தட்டு தடுமாறி ஒண்ணு சாப்பிடலான்னு பார்த்தேன், அதுக்கும் ஆப்பு வச்சிட்டீங்களே.
ஐயோ சம்மதி, நான் ஆப்பு வைக்கல, சுடிச்சிட்டு இட்லி அவிச்சி நாட்டுக்கோழி இடிச்சு போட்டு குழம்பு வச்சிருக்கேன். சாப்பிடுங்க, இதுவும் நல்லதே இருக்கும். இந்த குலாப் ஜாமுன் எங்க போகாது, இங்கே தான் கிடக்கும். போறோம் சாப்பிடுங்க.
சரியா சொன்னீங்க ஆச்சி. நானும் எத்தனை முறை அப்பா சொல்றது, சொ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் கேட்கறா இருப்பாருங்க.
ஆச்சி, இந்த உடுப்பு நீ ரொம்ப அழகா இருக்க பத்துக்க. இம்புட்டு நாளா ஒரே பழைய புடவையில இத்து போன புடவையில பார்த்துட்டு உன்னை இந்த மாதிரி விதமா பார்க்கையில மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அட ஆமா சம்மந்தியமா, நானும் இப்பதானே பாக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களே.
எல்லாம் என் பியாத்தியும் மாப்பிள்ளையோட செலச்சிருந்தியா? இந்த சாரி அவிதே கொண்டாந்து கொடுத்தாவோ. நான் வாண்டா சாரின்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு கண்டிப்பா கட்டி ஆகணும் சாரின்னு சொல்லி கொடுத்துட்டாவோ. நானும் வேற வழியாம கட்டுக்கிட்டேன். மாப்பிள்ளை உங்களுக்கும் இட்லி போட்டு கொண்டாடுவா?
கொஞ்ச நேரம் பொறுக்கல ஆச்சி, இப்ப இரவு சாப்பிட்டுக்கிறேன். ஒன்னும் பசி எடுக்கல பாத்துக்கிடுங்க.
ஏட்டி நீ என்னட்டி கல்யாணம் பொண்ணாட்டம் தோதா அலங்காரம் பண்ணிக்கிட்டு அடுப்புல உட்காந்து கிடக்குவா? புடவை கூட பத்திக்கு போகுது, பத்தடி தள்ளி நின்று உட்காரு பத்திக்க.
யாச்சி, நல்ல நாள் அதுவும் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? அடுப்புல பத்திக்கு போகுதுன்னு சொல்ற.
ஏட்டி நசந்தானே சொல்றேன், பட்டு புடவை பக்கத்துல உட்காந்துக்கிட்டு நெருப்பு பத்தி வச்சுட்டு உட்காந்து கிடக்கியாதுன்னு சொல்லி பட்டு பட்டுன்னு செஞ்சு போட்டு எடுத்து போட்டுட்டி போய் பட்டாசு வெடிக்க நீ மாப்பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டு.
என்னது பட்டாசா? நான் என்ன பச்சை குழந்தையா பட்டாசு வெடிக்கிறதுக்கு? அதெல்லாம் ஒரு காலம் ஆச்சு. இப்பெல்லாம் அதெல்லாம் மலையேறி போச்சு பாத்துக்கியா. பட்டாசு வெடிக்கிறதுக்குலாம் இப்பெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னதான் கட்டுக்கட்டா பணம் கையில வச்சிருந்தாலும் பட்டாசு வாங்கி வெடிக்கணும்னு தோண மாட்டேங்குது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படா பட்டாசு வெடிப்போம், எப்படா தீபாவளி வரும் அப்படின்னு ஆசையா எதிர்பார்த்துட்டு இருப்போம். அப்ப பட்டாசு வாங்குறதுக்கு கையில காசு இல்லை. ஆனா இப்ப காசு இருந்தும் பட்டாசு வாங்குறதுக்கு மனசு இல்லை.
ஆமா ஆச்சி, சின்ன பொண்ணு சொல்றத உண்மைதான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா எனக்கு கல் பட்டாசு வாங்கி கொடுப்பாரு. இப்ப அதுக்கு பேர்ல சில பேருக்கு மறந்து கூட போயிருக்கும். கல் பட்டாசு மிளகா பட்டாசு எல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வச்சுக்கிட்டு வடிச்சிட்டு கிடப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெடியா வடிச்சிட்டு இருப்பேன். அந்த கல் பட்டாசு எல்லாம் தரையில வச்சு கல் வச்சு குத்திட்டு கிடப்பேன். இப்ப என்னடா துப்பாக்கியில போட்டு குண்டு மாதிரிலாம் போட்டு வெடிக்கிறாவோ. புதுசு புதுசா வித்தியாச வித்தியாசமான வெடியெல்லாம் வந்துருச்சு. இப்போ நமக்கும் வேலை இருக்கு, கையில பணம் இருக்கு, ஆனாலும் பட்டாசு வாங்கி வெடிக்கிறது மனசு வர மாட்டேங்குது. ஒரு சில நேரத்துல நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் பூரா இந்த பட்டாசு பேப்பரா பறந்து போகுதுன்னு நினைக்கும் போது மனசு பதறுது.
என்ன மாப்பிள்ளை நீங்க சொல்றதுல வாசம்யா. ஆனா இதையே நம்பி தொழிலா செஞ்சுட்டு கிடக்காவுல சில மக்கள்லாம், அவங்கெல்லாம் எப்படி பொழைக்கிறதா? அதுக்கு வச்சு போய் சின்னதா கொஞ்சமா பட்டாசு வாங்கிடுவாங்க. ஐம்பதாயிரம் இருபதாயிரம்னு நம்ம என்ன பட்டாசு வாங்கி செலவு பண்ண போறோம்? ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரத்து வாங்கி வெடிக்க வேண்டியதியா, அளவா வாங்கி வெடிக்க வேண்டியதியா? அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணாட்டியா ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு பட்டாசு வாங்கி வெடிச்சா ஒன்றும் ஆகாது.
அதெல்லாம் ராத்திரி வெடிக்க வேண்டிய வெடிய வேணா வச்சுக்கலாம் ஆச்சி. இப்ப யாரு இந்த போய் வெளியே போய் பட்டாசு வெடிக்கிறது சொல்லு பாப்போம். மழை வேற வர மாட்டேங்கிருக்கு.
ஆமா, எங்க அம்மாவை காணோம்?
அதானே சமஞ்சம்மா காணுமே, சாப்பாடு வேற செஞ்சுட்டேன், சாப்பாடு வரலையா அவங்க? சமஞ்சம்மா
சரியா போச்சு. அவ சாதாரண நாளையே அஞ்சு கிலோ பவுடர் அப்பிட்டு விடுவா. எனக்கு தீபாவளி அதுவும் சும்மாவா சொல்லணும்? எத்தனை கிலோ பவுடர் மூஞ்சில அப்பிட்டு வரான்னு தெரியலையே. என்னது அம்மா மேக்கப் போடுறாங்களா?
எங்க எப்ப யாரு வாங்கி காணோம்?
ஏமா நீங்களா இது?
அடடா சம்மந்தியம்மா ஆச்சியம்மா இருக்கு, அழகெல்லாம் இருக்கீங்க. ஏட்டி சம்மந்தியம்மா எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தியா?
ம் ஆமாமா, அழகாதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க போட்டிருக்கிற நகை பூரா எந்தில்ல.
அது சரி, அதான் அழகா இருக்கலாக்கும்.
சட்டி போதும் டி போதும். என்னமோ தங்கமா வயிறுமோ இளைஞ்ச நெக்லஸ் நான் கழுத்துல போட்டிருக்க மாதிரி ஓவர் பில்டப் கொடுக்குறா பாரு. ம்ம். ஏதோ கவரிங் நகை தானே கழுத்துல போட்டிருக்கேன். ஆமா உனத்தியா ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. கவரிங் தானே, அப்படியே ஓவர் பில்டப் கொடுக்குறா.
கவரிங்க தங்கமோ ஆக மொத்தத்துல கழுத்துல போட்டுருக்க நகை என்னது தானே அத்தை, அதான் சொன்னேன்.
போதும், நல்லா சொன்னேன். ஆமா நான் எப்படி இருக்கேன்?
தங்கராத மாதிரி இருக்குன்னு சொல்லலாலும் ஏதோ தகராத மாதிரியாவது இருக்குன்னு சொல்லிக்கலாம்.
போதுங்க, என்ன வெறுப்பேத்தாதீங்க சொல்லிவிட்டேன். என்ன நான் என்ன தகர மாதிரியா இருக்கேன்?
ஏன்பா அப்படி சொல்றீங்க? அம்மாக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்காங்க. ஏம்மா நீங்க அழகா இருக்கீங்கம்மா, என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க பாத்துக்கியா.
அப்படி சொல்ல என் மவனே கழுதி தெரியுமா கற்பூர வாசனை, உங்க அப்பாவுக்கு தெரியுமா என்னோட அருமை?
என்னோடி அம்மா, அம்மா பிள்ளையா அங்கிட்டு போய் பாசமலையே பொழிய, எனக்கு பயங்கரமா பசிக்குது பாத்துக்க. எருமை பெருமை இங்க வந்து பேசாம போய் பேசாம உட்காந்து சாப்பிடு. இந்த சம்மந்தியம்மா நாட்டுக்கோழியா அடிச்சு போட்டு குழம்பு வச்சிருக்காவோ, சூட இட்லி ஆவி பிறகு அவிச்சு வச்சிருக்காங்க. அமைதியா உட்காந்து சாப்பிடு. அப்புறமாட்டிக்கு எது வந்தாலும் அரட்டி அடிப்போம்.
ஆமா ஆமா, வாசனை வாசல் வரைக்கும் வருதே. வயிறும் எனக்கு பசிக்குது. சீக்கிரம் போய் எல்லாத்தையும் கொண்டாங்க, சம்மதியமா சாப்பிடுவோம். அது கொண்டாந்து கொண்டாடுறேன். அம்மா என் பேர் குழந்தை என்ன பண்ணுதா? அவனுக்கு என்ன, ராத்திரி ஃபுல்லா தூங்காம பாடா படுத்த வேண்டியது, காலையில கோட்டை விட்டு தூங்க வேண்டியது, அப்படியே அவங்க ஆத்தா மாதிரி.
அத்தை
அப்படி இல்லட்டி இந்த எண்ணெயை தேய்ச்சி சூடா எண்ணெய் தலைக்கு குளிக்க வச்சிருக்கோம்ல, நல்லா சுகமா தூங்குதான் பாத்தீங்க. அதனால நானே வந்து அவனை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு போட்டு வந்திருக்கேன். அவன் எப்படி இன்னும் சத்த நேரத்துல எந்திரிச்சு வந்துருவான், சத்தம் போடுவான். அதுக்குள்ளார நம்ம சாப்பிட்டுருணுமா, அப்ப இல்லாட்டி நம்மள சாப்பிட விட மாட்டான். நீ முதல்ல அந்த அடுப்புல சீக்கிரமா எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து ஏற கட்டு. குழந்தை இப்ப தவள ஆரம்பிச்சிட்டாம்ல, அடுப்பு பக்கத்துல அப்புறம் வந்துட்டு போறான். ஆமா ஆமா, புள்ளைகிட்ட உஷாரா இருக்கணும், அடுப்பு கிட்ட வந்துட்டு போறான். சாட்டியா அதான் அடுப்படியில ஒரு அடுப்பு கிடக்கல, அங்க உட்காந்து செஞ்சு வேண்டியதானே. நடு ஆள் உட்காந்து அடுப்பை வச்சுக்கிட்டு செஞ்சுட்டு கிடக்க ஆள் அப்படி பாரு, சட்டுன்னு செஞ்சு போட்டு எடுத்து வைட்டி எல்லாத்தையும்.
ம் ஏன் சொல்ல மாட்டேன்? அடுப்படி அங்க ஒரு அடைச்சாப்புல கிடக்கு, அங்க உட்காந்து செஞ்சதுக்கு ஆகுமா? நான் பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன். அங்கெல்லாம் உட்காந்து எனக்கு செய்யறதுக்கு ஆகல. அங்க ஆள்ல வச்சு செஞ்சதே எனக்கு நல்லா இருக்கு, சுடுறதுக்கு வாட்டமா இருக்கு, அதனால தான் இங்க செஞ்சுட்டு இருக்கேன். நீ முதல்ல போய் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போ.
சரிட்டி சீக்கிரம் சுட்டுட்டு எடு.
ஏட்டியா வீட்டுல கலக்குறவங்களுக்கு எதுக்கு இம்மட்டும் மேக்கப் போட்டு சுத்திட்டு கிடக்குவா?
ம் என்ன அப்படி கட்டிங்க? இந்த ஏரியாவில் இருக்கிற முக்காவாசி பேருக்கு என்னைய பார்த்தா பொறாம பார்த்துக்கிடுங்க. இந்த அன்னலட்சுமி இந்த வயசுலயும் ரொம்ப அழகா இருக்கான்னு அத்தனை பேர் என் மேல ஏற்கனவே பொறாமையில் கிடக்காங்க. அவங்க பொறாமையில இன்னும் போய் பொங்க வைக்க சோறு வைக்கணும்ல, அதுக்காக தான் இப்படி அலங்காரம் பண்ணிட்டு வந்திருக்கி. இப்படி மட்டும் நான் தெருவில் நடந்து போனா அத்தனை பேரும் கண்ணும் மூக்கும் என் மேலதான் கிடக்கும்.
வாண்ட கண்ணுக்கு கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க?
ரொம்ப தான் உங்க கொழுப்பு. ம். நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஒரு அட்டனன்ஸ் போட்டு வந்துடுறேன். அப்பதான் அவங்க என்னைய பார்த்து வாயான பொழப்பாங்க. அடடா அன்னலட்சுமி அது எவ்வளவு அழகா வந்திருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பேர மெத்தி எடுத்த வயசுலயும் எம்பிட்டு பே பேரழகியா கிடக்காளே அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் என்னைய பார்த்து பேசுவாங்க. நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் என்னோட அலங்காரத்தை காமிச்சிட்டு வந்துடுறேன்.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
என்ன சொன்னீங்க?
ஒண்ணு இல்ல டீ, சம்மந்தி அம்மா தான் சாப்பாடு எடுத்துட்டு வர போயிருக்காவில, சாப்பிட்டு போய் சாவகாசமா உட்காந்து பேசணும்னு சொன்னேன்.
அது வரைக்கும் என்னால சும்மா இருக்க முடியாதுங்க. நான் போய் இந்த பக்கத்துல இருக்கிற பரிமளா அவகிட்ட மட்டும் காமிச்சிட்டு வந்துடுறேன். அப்பதே அவ பொறாமையில பொங்கி சாவுவா. அதுக்குள்ளார போயிட்டு வந்துடுறேன், நீங்க சாப்பிடுங்க.
எப்பா என்னப்பா அம்மா இப்படி மாறிட்டாங்க?
எல்லாம் பேராசையா, வேற என்ன? பேரம்பத்தி எடுத்ததுக்கு அப்புறம் இவளை பேராளிக்கா நினைச்சுக்கிறான். இது எவ்வளவு பெரிய பேராசைன்னு இவளுக்கு புரியல. அவளை விட்டு தள்ளு. இன்னைக்கு நாலு பூரா ஊடு வந்து சேர மாட்டா. ஒவ்வொரு ஊடா ஏறி இறங்கி என் உடுப்பு எப்படி இருக்கு, என் நடிப்பு எப்படி இருக்குன்னு பேசிட்டு தான் வருவா பாத்துக்கியா. அவளெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு வேலையாகுதுடா மவனே, நம்ம சாப்பிடுவோம் வா. உன் பொண்டாட்டி வர சாப்பிட்டா குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செஞ்சிருக்கா. இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அது ஒரு பேர் பிடி பிடிக்கணும் பாத்துக்க. நீ உட்காந்து போய் சாப்பிடுவோம். கோழிக்கறி குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. சரிப்பா,
ஏங்க என்ன உங்க அம்மா சாப்பிடாம கொள்ளாம கிளம்பி போயிட்டாங்க?
அவங்கள விட்டு தள்ளு. அவங்க கதை நமக்கு எதுக்கு? இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க சின்ன பொண்ணு.
என்ன ஐஸ் அப்படி வைக்கிறீங்க?
ஐஸ்ல சின்ன பொண்ணு, உண்மையிலே சொல்றேன், நீ ரொம்ப அழகா இருக்க பாத்துக்க.
அப்பப்பா ஃபர்ஸ்ட் டைம் உங்க வாயிலிருந்து கேட்கறேன்.
நான் இன்னும் அது கூட உன் வாயிலிருந்து கேட்கலையே.
ஆ நீங்களும் அழகா தான் இருக்கீங்க.
எல்லாத்தையும் நானே கேட்டு வாங்கிட்டு இருக்கியே, இல்லையே நேரம். சரி, எனி ஹெல்ப்?
ஒண்ணு வேண்டாங்க, இந்த ஆயிப்போச்சு. இது கடைசியா தானே போட்டு செஞ்சுட்டு இருக்கேன். இதோட எடுத்து யார் கட்டிடுவேன். நீங்க உள்ள போய் ஆச்சிக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே, நான் போய் எடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள நீ செஞ்சு முடிச்சிரு. எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம்.
பரவாயில்ல, என் புருஷனை கூட என்னைய பிடிக்குதுப்பா. அப்பப்ப என்னைய பத்தி புகழ்ந்துதான் தள்ளுறாரு. இந்த மாதிரி சொல்ற புருஷனை எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி நண்பர்களே.